கடிச்சா இயற்கையிலேயே குணமாயிரும், எந்த ஒரு மெடிசனும் எடுக்காம அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவரோட மனநலத்தை நான் வந்து செக் பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் அண்ணன் seeman மேலே ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி தெரியுமா? seeman பேசுவது வந்து பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. seeman அவர்களுக்கு மனநலத்தை வந்து செக் பண்ணோம், அவர் வந்து மனநிலை சரியாக தான் இருக்காரா இல்லை மனநலம் பாதிக்கப்பட்டவரா seeman அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க. சரி, என்ன காரணம்டா இவர் சொல்கிறாரு, seeman ஐ வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா வேற ஒன்றும் இல்லை, பாம்பு கடிச்சா வந்து இயற்கையாக சரியாயிரும் அப்படின்னு சொல்லி seeman வந்து சொல்லிட்டாரு. எந்த மெடிசனும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி seeman சொல்லிட்டாரு. இது தவறானது, மெடிசன் எடுக்கலை அப்படின்னா ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சு ஒரு மணி நேரத்தில் அவங்க வந்து செத்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது seeman வந்து பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி தவறான கருத்தை வந்து பரப்பி அவங்க சாகிறதுக்கு வந்து காரணமாக இருக்காரு. அப்போ இப்படியாப்பட்ட கருத்தை சொல்கிற seeman வந்து மனநலம் பாதிக்கப்பட்டார் பாதிக்கப்பட்டார் அவர் வந்து செக் பண்ணும் செக் பண்ணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாரு. என்னது, seeman வந்து பாம்பு கடிச்சா இருக்கே சரியாருன்னு சொன்னாரா? எங்கடா சொன்னார், எப்படா சொன்னார்? ஆடா டே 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 என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. seeman வந்து எப்போ மெடிசன் எடுக்க வேணாம்னு சொன்னார். அந்த முதல் பாயிண்டே வந்து இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னா யார் அப்படின்னு சொல்லி நம்மளை யோசிக்க வைக்கிறது.
நான் தாவைக்காவில் இருக்கேன் நான் தாவைக்காவில் இருக்கேன்.
ஒருவேளை திராவிடனா இருப்பானோ, திமுக காரன் தான் அண்ணன் seeman மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானோ, பாம்பு கடிச்சா மெடிசன் எடுக்க வேணாம்னு seeman வந்து சொல்லவே இல்லையே. பாம்பு கடிக்கலைன்னா செத்து, பாம்பு கடிச்சிருச்சுன்னா உடனே மெடிசன் எடுக்கணும் தானே அண்ணன் seeman வந்து சொன்னார். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேற யாரும் இல்லை, பாஜகக்காரன் யாரும் இல்லை, இந்த தவிட்டு தற்குறி நடிகன் விஜயுடைய ரசிகன். ரசிகனுக்கு என்ன இருக்கும், அவ்வளோதானே இருக்கும், மண்டையில் மூளை அவ்வளோதானே இருக்கும், அதான் வந்து இருக்குது. அதுக்கு வந்து காரணம் சொல்லுது. அதாவது மரங்களின் மாநாடு வந்து நடந்துச்சுல, அப்போ seeman வந்து சொல்கிறாரு, இப்போ வந்து ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சாமா, ஆனால் அது ஒரு அவருக்கு பாம்புன்னு தெரியலையாமா. ஒரு மூணு நாள் வந்து அவர் ஏதோ கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கார். அதுக்கப்புறம் திருப்பி அதே இடத்துக்கு வரும்போது seeman அந்த பார்த்துட்டாராம், பாம்பு இருக்கிறத பார்த்துட்டாராம், உடனே பதட்டம் ஆயிடுச்சான், பதட்டமான உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி seeman சொல்லிட்டார்ல. இப்படி சொல்லி அவர் இப்படி இப்படி சொல்லிட்டார்ல, ஏன் இப்படி சொல்கிறாருன்னா seeman வந்து பதட்டப்பட்டாதான் சாவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, பதட்டப்பட்டாதான் சாவு வருங்கிறாரு. அப்போ இது ஒரு தவறான விஷயம். பதட்டப்படாமல் இருந்தால் கூட பாம்பு கடிச்சா நம்ம வந்து செத்துருவோம், அப்போ மெடிசன் வந்து எடுக்கக்கூடாதுங்கிறாரு. பாம்பு கடிச்சா மெடிசன் எடுக்கக்கூடாது, அப்படி மெடிசன் எடுக்காமல் இருந்தால் நம்ம வந்து சாக மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ seeman பேசுறது பைத்தியக்காரத்தனம், seeman மனநலம் பாதிக்கப்பட்டார், முட்டாத்தனமாக இருக்காருன்னு சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த நபர் தான் முட்டாளாக இருப்பாரோ, இந்த நபர் தான் பைத்தியக்காரனாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா seeman எங்கேயுமே சொல்லலை. அந்த கதையை வந்து எதனால அந்த இடத்துல வந்து சொல்கிறார் அப்படின்னா, அந்த பாம்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ பாம்புகள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க அப்படின்னா பாம்பு கடிக்கும். பாம்பு கடித்த உடனே ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பதட்டமானா அப்படியே வந்து விஷம் தலைக்கேறி செத்து போயிடும் அப்படிங்கிறதா இயற்கை எல்லா டாக்டரும் எல்லாமே சொல்கிறாங்க. அதுதான் அவர் உதாரணமாக சொல்கிறாரு. இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சு பதட்டமாகாமல் இருந்தார், பதட்டமானே செத்துட்டார். அப்போது பாம்பு கடிச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது பதட்டமாகாமல் இருக்குது, ரெண்டாவது வந்து போய் மருத்துவமனையில் அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்கிறார். ரெண்டாவது சொல்கிறத இவனுங்க கட் பண்ணி அந்த வீடியோ வெளியே வரல. அந்த முதல்ல சொன்னார்ல பதட்டமானா ஒருத்தன் செத்துட்டானே, அதை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க இந்த தற்கொலை அணில் கூட்டம். என்ன அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து அணில்களை போட்டு விழுகிறார், விஜய் வந்து விழுகிறாரு.
உங்கள் கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டால் தளபதி தளபதி தளபதின்னு கத்துறானுங்க. எதுக்குடா வந்தீங்க? டிவிக்கே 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 டிவிக்கடா வந்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அணிலே அணிலே ஓரம் போய் விளையாடினிலே குறுக்க மறுக்க வராத அணிலே, நீ வந்து மரத்தில் ஏறு, போஸ்ட்டுக்கு மரத்தில் ஏறு அணிலே, குறுக்க வந்து வராத அணிலே அப்படின்னு சொல்லி அணில்களை போட்டு அண்ணன் seeman புழக்கவும் இவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. அப்போ கருத்தால் கருத்தை எதிர்கொள்ள முடியாதவங்க இப்படி தான் என்ன பண்ணுவானுங்க, லூசுத்தனமாக அவதூறு பரப்ப அவதூறு பரப்புறது. seeman வந்து இந்த கருத்தை இப்படி சொல்லிவிட்டார், இந்த கருத்தை இப்படி சொல்லிட்டு இருந்தால் மாற்றி இருக்கல. அவர் சொன்ன ரெஃபரன்ஸ் வந்து வேற. பாம்பு கடிச்சா அப்படின்னா முதல்ல பதட்டப்படக்கூடாது, அவ்வளோதான் சொன்னார். அதை விட்டுட்டு seeman வந்து டாக்டர்கிட்டே போகக்கூடாது, டாக்டர்கிட்டே மெடிசனே எடுக்கக்கூடாதுன்னு seeman எங்கே சொன்னார்? ஆனால் அந்த தற்கூரி என்ன பண்ணுது, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு seeman மெடிசனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. கண்ணாடி விடியன் கடிச்சா வந்து ஒரு மணி நேரத்தில் செத்து போயிடுவான், ரத்தம்லாம் கிளாட்டாகி செத்து போயிடுவான். அப்போ seeman வந்து பாம்பு கடிச்சா எந்த மெடிசன் எடுக்காமல் இருந்தால் பல நாள் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ seeman என்ன டாக்டரா? இப்படியெல்லாம் வந்து கேட்டு வச்சு இது ஒரு கம்ப்ளைண்ட்டு, இது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, உண்மையான மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் இருக்கார், அவர் மேலே தான் இந்த பையன் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கணும். எப்படின்னா, மதுரை மேற்கு நடிகன் விஜய், மதுரை தெற்கு நடிகன் விஜய், மதுரை வடக்கு நடிகன் விஜய், அப்புறம் சென்னையில் சென்னை வடக்கு நடிகன் விஜய், சென்னை மேற்கு நடிகன் விஜய், திருச்சி மேற்கு நடிகன் விஜய், திருச்சி கிழக்கு நடிகன் விஜய், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நடிகன் விஜய், நான் தான் எல்லா தொகுதியும் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி, இதுதான் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எப்பறம் இரநூத்தி முப்பதாம் தொகுதி நிற்க முடியும்? பைத்தியக்கார பயல, பைத்தியக்காரமாக பேசுறது உங்கள் நடிகன் விஜய் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா தவெக தற்கூரிகள் தான் மனநலம் பாதிக்கப்பட்டவனுங்க. மரத்தில் ஏறக்கூடாதுன்னு விஜய் சொன்னார்ல, மரத்தில் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருந்த ஒரே ஒரு பனை மரம், அந்த பனை மரத்தை சுற்றி ஃபுல்லாக வந்து ராடை வச்சு இது மாதிரி சீல்டு மாதிரி பண்ணி விட்டாங்க. அதையும் மீறி ஒரு அணில் ஏறுது பாரு. அப்போ நீங்கள் தானே பைத்தியக்காரத்தனமானவங்க, நீங்கள் தானே மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, நீங்கள் தானே முட்டாள்தனமானவங்க. அதை விட ஒரு கொடூரம் என்ன தெரியுமா, இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தெரியுமா, சேரை வந்து உடைக்கிறதுங்க. சேர் வந்து எல்லா கூட்டத்தில் எதுக்கு போடுவாங்க, உட்காரணும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க, எல்லாமே அதான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அணில்கள் மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சேரை வந்து உட உடன்னு உடச்சி சேரை வந்து நொறுக்கிடுவாங்க. அப்போ சேரை நீ உடைக்கிற, சேரை உட்கார சேரை நீ வந்து உடைக்கிற அப்படின்னா, அதை நொறுக்கிற அப்படின்னா அது இன்னொருத்தோட வாழ்வாதாரம், அது ஒரு வாடகை சேர். அப்படி தெரிஞ்சு நீ அதை வந்து உடைக்கிற, அதை வந்து அப்படி வந்து நொறுக்கிற அப்படின்னா, இதே உங்கள் வீட்டு சேரை நீ வந்து இப்படி உடைப்பியா? அப்போ நீ உடைக்கிறன்னா நீ தான் மனநலம் பாதிக்கப்பட்டவன், நீ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட கும்பலோட தலைவன் தான் நடிகன் விஜய். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் வந்து அண்ணன் சீமானை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணன் seeman போட்டு இவங்களை பொழக்கிறாரு, இவங்களை வந்து கதற கதற விட்றாரு. அப்போ ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணலாம்? ஈ தளபதி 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 seeman என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லி கொடுத்து வச்சிருக்கு. அடுத்து வந்து சொல்லுது, seeman வந்து கல் இறக்குறாரு, அது சட்டப்படி குற்றம் தெரியுமா? seeman கல் இறக்க சட்டப்படி குற்றம், அதான் ஆயிரம் பேத்துக்கு அந்த கல்லை விநியோகம் பண்ணுறாரு, யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் மட்டும்தான் முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றான் பாருங்க. அந்த கல் இறக்க போராட்டம் போலீஸுக்கு தெரியாமல் என்ன seeman தனியாக ஏதோ தீவுக்குள்ளே நடத்தினாரு.
ஆ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் நடத்தினார், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தானே மரத்தில் ஏறினார். ஆல்ரெடி நிறைய பேர் க க கொடுத்துருக்காங்க கம்ப்ளைண்ட்டு, ஆனால் கைது பண்ண முடியாது கண்ணு. மக்கள் போராட்டம் கண்ணு. கண்ணு ஏன் கண்ணு இப்படி இருக்க, உங்கள் ஆள் மாதிரி அண்டாவை கொண்டாச்சு செடிக்க அப்படின்லாம் பாட்டு போட்டு இந்த பீரு ரம்மு ஜின்னெல்லாம் வந்து விற்று கொடுக்குறாருலாம் நடிகன் விஜய். அதான் வந்து பீடி சிகரெட்டு எல்லாம் குடிச்சிட்டு அலைய சொல்கிறாருலாம் நடிகன் விஜய் இல்லைங்களா? அப்படி பண்ணல கண்ணு. இது வந்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு பானம் கண்ணு. கல்லுனா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க கண்ணு. லூசுத்தனமாக வந்து கல் seeman இறக்கிட்டாரு, அது சட்டப்படி குற்றம், அது கைது செய்ய வேண்டும். என்ன கண்ணு அது? நான் தான் முதல் முதலில், ஆமாம், மற்ற யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஒரே ஒரு ஆளாக வந்திருக்காரு. யாரான்னு பார்த்தா நாங்கள் வந்து தாவேக்காவில் இருக்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தில். உண்மையாலுமே மனநல பாதிக்கப்பட்ட கும்பல் வந்து இதுதான். எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னு கேட்டால் தெரியாது, எதுக்கு ஏன் கொள்கைன்னா தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு நடிகன்ப்பா அவர் வர்றாரு, சினிமாவில் நாங்கள் பார்த்தோம், அப்போ வர்றாரு நல்லா ட தமன்னா பேண்ட்டை பிடிச்சி வந்து டான்ஸ் ஆடினார். அதுக்கப்புறம் வந்து டாடி மம்மி வீட்டில் இல்லைன்னு சொல்லி ஒரு பாட்டை போட்டார். அப்புறம் இன்னும் கொஞ்சம் சீன்கள்லாம் நடித்தார், பலானா காசின்னு நடித்தார், சோப்பு போட்டு விட்டார், எல்லாம் பண்ணார். எங்களுக்கு பிடிச்சி போச்சுப்பா, அரசியலுக்கு கொண்டாருப்பா, நாங்கள் ஓட்டு போகிறோப்பா, அவர் தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் தாண்டா மனநல பாதிக்கப்பட்டவங்க. அரசியல் ரீதியாக நடிகர் விஜய் எதாவது பண்ணியிருக்காரா, மக்களுக்கு ஏதாவது தொண்டு செஞ்சுருக்காரா? அதான் அடிக்கடி எல்லாமே கேட்குறேன். கவின் ஆணவ படுகொலை ஏன்டா அறிக்கை விடலை? போய் பார்க்கறது ரெண்டாவது, ஏன் அறிக்கையே விடலை? அப்போ உன்னுடைய சாதி வெறி தெரியுதா? நீ ஒரு சாதிக்காத அரசியல் பண்ணுற அப்படின்னு சொல்லி தெரியுதா? சாதி வெறி பிடிச்சவர் தான் நடிகர் விஜயும் தெரியுதா? அப்போ இதுக்கு பதில் பேசு. ஏன் துப்புரவு தொழிலாளருக்கு போய் வந்து ப போய் இது பண்ணலை, போய் நிற்கலை, கூ வீட்டில் கூட்டு வைக்கிறாரு? அப்போ போராட்டம் பண்ணுறவங்க எல்லா எல்லா தலைவருமே வந்து நேராக தான் போய் பார்ப்பாங்க. ஆனால் போராட்டக்காரங்களே வீட்டில் கொண்டு வந்து பார்த்தா இருப்பார். விஜய் தான் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அப்போ ஒட்டுமொத்தம் மனநலம் பாதிக்கப்பட்ட கும்பல் இவனுங்க தான். இவனுங்க வந்து seeman மனநலம் உத்தரவிடணும், முதல்ல உனக்கு தான் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா, கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க வந்திருக்கேன்னு சொல்லி உத்தரவிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்தக்கூடிய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.